கண்ணுக்கு தெரியாத வைரஸா இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரிஞ்ச பிளாக் மேஜிக்கா இருந்தாலும் சரி, எலும்புச்சம்பழத்தை தாண்டி ஒண்ணு. இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கு, வெயிட்டாகவும் இருக்கு.
ஆமா.
இதை தான் வச்சு பண்ணணும்னு அவசியம் இல்லை, எதை வேணாலும் வச்சு பண்ணலாம். அதை வச்சுதான் நம்ம 48 நாளைக்கு மந்திரங்கள் ஜெபிச்சு அந்த பொம்மைக்கு உரு கொடுக்குறது. அதை ஒரு பாவம் மாதிரி செஞ்சு நிக்க வைக்கணும். இங்க வேத மந்திரங்கள் சொன்னா அந்த பொம்மை நடக்கும்.
சார் வணக்கம்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், thank you. போன எபிசோட்ல வந்து உங்களுடைய பதில்கள் வந்து நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. உண்மையிலே இந்த pilli soonyam இருக்கு, ஆத்மா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. பொதுவா நீங்க ஏன் இந்த மாந்திரீகத்துக்கு வந்து இந்த எலுமிச்சம்பழம், குங்குமம், விபூதி, பொம்மை இதெல்லாம் தான் ஏன் உபயோகப்படுத்துறீங்க? இதை தாண்டி வேற எதையும் உபயோகப்படுத்த கூடாதா? இல்ல இதுதான் கண்டிப்பா செய்யணுமா?
பண்ணலாம். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகமே கொரோனாங்கிற ஒரு நோய் கிட்ட மண்டிட்டுச்சு.
ஆமா, ஆமா, மறக்கவே முடியாது.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்த உலகமே அதுல வந்து ஏழை பணக்காரன் பர்டிகுலரா இந்த மாநிலம் தான் இந்த நாடுன்னு இல்ல, உலகமே கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ் கிட்ட மண்டிட்டுச்சு. அப்ப வந்து காசு பணம் உள்ளவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வேற மாதிரி போனாங்க, வேற வேற விஷயங்கள் போனாங்க. எல்லாருமே பயன்படுத்தின ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா எலுமிச்சம்பழம், மஞ்சள் பொடி, எலுமிச்சம்பழத்தை பூ மாதிரி வெட்டி தண்ணியில போட்டு காய்ச்சி குடிக்கிறது. ஒரு கொரோனாவுக்கு எலுமிச்சம்பழம் மிகப்பெரிய ஒரு மருந்தா செயல்பட்டுச்சு. எப்ப கொரோனாவுக்கு வந்து ஊசி கண்டுபிடிக்க முடியாம இருந்த பொழுது, அதுக்கு என்னன்னு தெரியாம இருந்த பொழுது பொதுவா வெளியிட்ட விஷயங்கள். அப்ப எலுமிச்சம்பழத்துல என்ன இருக்கு? எதிர்ப்பு சக்திகள் அதிகமா இருக்கு. அதுல ஆசிட்னு ஒண்ணு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. சரிங்களா?
சிட்ரிக் ஆசிட் இருக்கும்.
ஆமா, மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த பொருள். வேப்பிலை, மஞ்சள், இஞ்சி இதெல்லாம் பண்ணுனாங்க இல்லையா? அன்னைக்கு வந்து மூலிகை தான். அது வர்றபடி வரட்டும், முதல்ல
இயற்கையான மருத்துவ குணங்கள் நிறைந்த விஷயத்தை வந்து.
ஆமா, அப்ப வந்து எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சாங்க. எலுமிச்சம்பழத்துக்கு ரொம்ப டிமாண்ட் ஏற்பட்டுச்சு.
ஆமா,
சரியா? ஏன் அந்த இடத்துல எலுமிச்சம்பழத்தை நம்ம பண்ணுனாங்க அப்படின்னா, கண்ணுக்கு தெரியாத வைரஸா இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரிஞ்ச பிளாக் மேஜிக்கா இருந்தாலும் சரி, எலுமிச்சம்பழத்தை தாண்டி ஒண்ணுமே பண்ண முடியாது. ரெண்டாவது, தேசிய பறவை, தேசிய மரம், இன்னும் என்னென்னமோ இருக்கு. அந்த மாதிரி கனிக்கலில ராசா கனின்னு பேர் பெற்றது எலுமிச்சம்பழம். சரியா? அது கருவறை வரைக்கும் போகும், எல்லா விஷயங்களுக்கும் உள்ளது. எலுமிச்சம்பழத்தினுடைய கலர் மஞ்சள், மங்களகரமா ஆரம்பிக்கிறோம் மஞ்சள். சரியா? அந்த மாதிரி மஞ்சள் வந்து ரொம்ப உகந்தது. எலுமிச்சம்பழத்துக்கு இப்படி மிகப்பெரிய சக்தி உண்டு.
ஏன்னா அதை கோவில்கள்ல நிறைய உபயோகப்படுத்துவாங்க, வீட்டுல அது ஆரோக்கியத்துக்கு, இதை மாந்திரிகத்துக்கும் இதே தான் கண்டிப்பா உபயோகப்படுத்தணும்.
ஆமா, நம்மளுடைய வேத மந்திரங்களையோ இல்ல நம்ம ஒரு சக்தியோ அந்த கனியை வந்து நம்ம எலுமிச்சம்பழனே அதை நம்ம சொல்றது கிடையாது. அதுக்கு பேர் கனி தான். கனி வாங்கிட்டு வாங்க, கனியை கொண்டு போங்க அப்படின்னு நம்ம சொல்றது.
நம்ம அதை மந்திரிச்சு கொடுக்கும் பொழுது அதுல மந்திர சக்திகள் போய் உள்ள இருக்கிறதாவும் அதுல இருக்கிற எதிர்ப்பு சக்திகளும் அவங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கறதாவும், அதனாலதான் நம்ம எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்துது. இப்ப பலாப்பழத்தையும் தூக்கி கொடுக்கலாம், அவங்க கொண்டு போகணும்ல.
அது கரெக்ட்.
புரியுதுங்களா? இது ரொம்ப சிம்பிளாவும் இருக்கு, வெயிட்டாவும் இருக்கு.
ஆமா ஆமா.
இதை தான் வச்சு பண்ணணும்னு அவசியம் இல்லை, எதை வேணாலும் வச்சு பண்ணலாம். இப்ப நம்ம ஒரு படையல் போடுறோம், படையல் போடும்போது பூசணிக்காய் வெட்டுவோம், பலாப்பழம் வெட்டுவோம், ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, 9 வகையான பழங்கள் வைப்போம், 9 வகையான இனிப்புகள் வைப்போம், காய்கறிகள்லாம் வைப்போம். பர்டிகுலரா ஒருத்தர் கையில கொடுக்கறதுக்கு எலுமிச்சம்பழம் வசதியா இருக்கும்.
டக்குன்னு லெமன் தான் ஈஸியா இருக்கும்.
ரெண்டாவது அது ரொம்ப பிரசித்தி பெற்று போச்சு. எலுமிச்சம்பழத்து மேல அளவு கடந்த நம்பிக்கை.
<coughs> சாரி.
அது ரெண்டா வெட்டி குங்குமம் தடவி வச்சா திஷ்டி போயிடும், இப்படி இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அதனால வந்து எலுமிச்சம்பழத்தை நம்ம அதிகமா பயன்படுத்துறது.
சரி,
அதுல நம்ம வாராகி உபாசகருங்கிறதுனால எலுமிச்சம்பழத்து மேல ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை அதிகம். சரி, இப்ப அந்த பொம்மைகள் யூஸ் பண்றாங்க இந்த மாந்திரிகத்துக்கு, உண்மையா? ஏன்னா சினிமால தான் காட்டுவாங்க, இந்த பொம்மையில வந்து குத்துவாங்க, உடனே அந்த ஆவி ஆத்மாவோ இல்ல பேயோ சாத்தானோ குட்டி சாத்தானோ ஏதோ ஒண்ணு உடனே அது தாக்கப்படுற மாதிரி காட்டுவாங்க. இது உண்மையா? அதெல்லாம் உண்மையா?
உண்மைதான். இப்ப எப்படின்னா, நீங்க ஒரு உருவம் இருக்கிறதுனால தானே இப்ப வந்து சாப்பிடுறீங்க, பேசுறீங்க, எல்லா விஷயமும் பண்றீங்க. அப்ப நம்ம உருவம் இல்லாத தெய்வங்கள் தானே, அவங்கள நம்ம சித்தி பண்ணி அதுக்குள்ள இறக்கி வைக்கிறது. அது பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, கருங்காலியால செய்யப்பட்ட மரப்பாசி பொம்மை.
ம் ம்.
இந்த மரப்பாசி பொம்மை வந்து ஆதி காலத்துல சின்ன குழந்தைங்களுக்கு விளையாட கொடுக்கறதும்.
ஆமா ஆமா, வீட்ல எல்லாம் கையில வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இப்ப கொடுக்குறதான். இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா, நான் வந்து காளியை சித்தி பண்ணிட்டேன், இல்ல குரலியை சித்தி பண்ணிட்டேன், இல்ல குட்டி சாத்தானை சித்தி பண்ணிட்டேன் அப்படின்னா என்ன எதுல சித்தி பண்ணிட்டேன், அந்த பவரை எதுல இறக்குனேன் அப்படிங்கிற மாதிரி வரும்.
ம் ம்.
சரிங்களா? அப்போ அதுக்கான பொம்மைகள் அதை வச்சுதான் நம்ம 48 நாளைக்கு மந்திரங்கள் ஜெபிச்சு அந்த பொம்மைக்கு உரு கொடுக்குறது. உரு கொடுக்குறதுனா அது மேலே பூக்கள் போடுறதோ சவ்வாதோ குங்குமமோ ஏதோ போட்டு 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 வேத மந்திரங்களை சொல்லி அந்த பொம்மையை நம்ம தெய்வமா வழிபடுறது. அந்த பொம்மைக்கு தான் மாலை மரியாதைகள்லாம் செஞ்சு இந்த மாதிரி அவங்க கிட்ட சொல்றது.
ம் ம். ம்.
அது நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த பொம்மை கிட்ட இந்த மாதிரி வந்துருங்க, உங்க பேர் மகாலட்சுமி, குடும்பத்துல பிரச்சனையா, நீ என்னன்னு பார்த்துக்கோ, தகடு எழுதி வைக்கிறது, பேப்பர் எழுதி வைக்கிறது, அந்த பொம்மையோட காதுல சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்.
ம் ம். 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 ம்.
நம்மள உங்களை பொறுத்தளவுக்கு அது பொம்மை, எங்களை பொறுத்தளவுக்கு அது கடவுள்
ஸோ அதற்கும் வந்து உயிர் இருக்கு, அதற்கான ஒரு வெளிப்பாடெல்லாமும் இருக்கும் கண்டிப்பாக.
இருக்குமா. உளுந்து மாவு இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அந்த உளுந்து மாவை வந்து நீங்க ஊற வச்சு அரைக்காம மில்லுல கொண்டு கொடுத்து பவுடர் பண்ணிட்டு வரணும். பவுடர் பண்ணிட்டு வந்து அந்த உளுந்து மாவுல தெனை மாவு, பட்டாணி மாவு, கோதுமை மாவு, இந்த மாதிரி 5 வகையான மாவுகளை ஒன்னா சேர்த்து பிசைஞ்சு அதை ஒரு பாவம் மாதிரி செஞ்சு நிக்க வைக்கணும்.
ம். ம். ம்.
இங்க வேத மந்திரங்கள் சொன்னா அந்த பொம்மை நடக்கும்.
அப்படியா?
ஆமா, இதை நம்ம அடுத்த காணொலியில வேணா செய்வோம்.
ஸோ இந்த மாவு கலந்த இதுல வந்து பொம்மையை வந்து நடக்க வச்சு மந்திரங்கள் சொன்னா அது நடக்கும்.
நடக்கும், பொம்மை அசையும், நடக்கும்.
ஓ, ஓகே. கேட்க கேட்க எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த குட்டிச்சாத்தான் வச்சிருக்கேன், கை கருப்பு வச்சிருக்கேன், ஏவி விடுறேன். முதல்ல அப்படின்னா என்ன? அதெல்லாம் உண்மையா? அப்படியெல்லாம் கையில வச்சிருக்க முடியுமா? அப்படி வச்சிருந்தா அவங்க பவர் ஆயிடுவாங்களே, அப்போ என்ன வேணா அவங்களால செய்ய முடியுமே.
நல்ல அற்புதமான ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு என்ன பதில்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த குட்டி சாத்தானை கையில வச்சுக்கிறேன், கை கருப்பை கையில வச்சுக்கிறேன், வேதாளத்தை கையில வச்சிருக்கேன்னு சொல்றது உண்மை.
அதுல பொய்யெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அது உண்மைதான். அது யாரு வச்சிருக்கா யாரு சொல்றாங்கிறத பொறுத்து இருக்கு.
ஓகே.
இப்ப எல்லாரும் சொல்றாங்கிறதுனால எல்லார்ட்டையும் இருக்குமா? அதுதான் கேள்வி. அப்படி இல்லை. இப்ப குட்டி சாத்தான்ன்றவர் வந்து கேரளா சைடு போனீங்கன்னா சாஸ்தா வழிபாடு, ஐயப்பனுடைய சாயல்ல வரும்.
ஐயப்பன். ஆமா,
ஐயப்பனுடைய சாயல்ல வரும். அவருடைய வாகனம் எரும மாடு. மேல உட்கார்ந்துருக்கிற உருவத்தை பார்த்தீங்கன்னா ஐயப்பனை பாக்குற மாதிரியே இருக்கும். அது மிகப்பெரிய கடவுள். அவரை வந்து எல்லாரும் தப்பா சொல்றாங்க, குட்டி சாத்தான்னா வேற மாதிரி. அதெல்லாம் இல்ல. குட்டி சாத்தானை வணங்குறவங்க கோடியில தான் விளங்குவாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. குட்டி சாத்தானை வணங்குறவங்களுக்கு
வீட்லயே குட்டி சாத்தானை வச்சு வணங்குவாங்களா?
இந்த மாந்திரிகர் பூரா குட்டி சாத்தானுடைய உருவ வழிபாடு வச்சிருப்பாங்க, சிலை வச்சிருப்பாங்க, படங்கள் வச்சிருப்பாங்க. அவங்களுடைய மந்திரங்களை தானே சொல்லுவாங்க. அறிவோம் கனகமுடி சாத்தான், கருங்குட்டி சாத்தான், அகோரக்குட்டி சாத்தான், ஆவடுகள் எடு, எதிர்த்த பேரு மீது போடு, தீயடு பீடு நினைத்த பேரு மீது போடு, இரக்கம் வராத என்ன நினையாதான் பேரை தெரிவிக்காத சீக்கிரம் சீக்கிரம் ஓம் சுவா. இதுதான் அவருடைய சுலோக மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரம் சொல்ல போனா தான் ஒருத்தர் மாந்திரிகர் பண்றாருன்னு அர்த்தம். ரெண்டு விஷயங்க இருக்கு. அதுக்காக மத்த கடவுளுக்கு பவர் இல்லைன்னு நான் சொல்ல வரல. மொத்தமா ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒண்ணு வாராகிய வணங்கணும், இன்னொன்னு குட்டி சாத்தானை வணங்கணும். இது எதனால? எதிரி தொந்தரவு இருக்காது ஒண்ணு, பொருளாதாரம் உயர்வு, பவர் ஜாஸ்தி, என்ன நினைக்கிறாங்களோ அது விரைவா நடக்கும். இது ரெண்டையும் நம்ம பண்ணுனாக்க சில பேர் வாராகிய வழிபடுறதும் தப்பும்பாங்க, வீட்டுக்குள்ள வச்சுக்க கூடாது, அது ஒரு உக்கிரமான தெய்வம். அப்படி அல்ல, வாராகிய வழிபடலாம், குட்டி சாத்தானையும் வழிபடலாம். குட்டி சாத்தானை வழிபடலாம்னா இவர் எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னா பல லட்சம் பேர் இருக்க மந்திரவாதி. அப்ப மத்தவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? அவருடைய தரிசனம் நீங்க பார்க்கலாம். குட்டி சாத்தான்றவர் ஒரு மின்னலுக்கு சமம். ஒரு மின்னல் இல்ல, 100 ஆயிரக்கணக்கான மின்னலுக்கு சமம். ஒரு மின்னலே நம்மளால தாங்க முடியாது, 1000 மின்னலுக்கு நம்ம தாங்க முடியுமா? அவரை குடுவையில அடைக்கிறங்கிறது, தாயத்துல அடைக்கிறங்கிறது, டப்பாக்குள்ள அடைக்கிறங்கிறது மிகப்பெரிய பொய். அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. சரிங்களா? நீங்க குட்டி சாத்தானை பார்க்கணும்னா மாடுங்க நிறைய மேயுது இல்லையா?
ஆமா, நிறைய இந்த தாயத்தை யூஸ் பண்ணுவாங்க. இந்த தாயத்தை கட்டுங்க, இதுக்குள்ள வந்து அந்த ஆத்மாவை அடைச்சிருக்கிறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க.
அப்படி ஒரு விஷயம் பண்ணவே முடியாதுங்க. அதெல்லாம் போய் அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
அதெல்லாம் உண்மை.
உங்களுக்கு தாயத்து கொடுக்குறாங்கன்னா அந்த தாயத்துக்குள்ள பெரும்பாலும் மூலிகைகள் இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? தொட்டால் சினுங்கி இந்த மாதிரி அதனுடைய வேர்கள், வெள்ளை இருக்க வேறு, குண்டுமணியில 12 இருக்கு, சேப்பு கருப்பு வெள்ளை அப்படின்னு அதனுடைய வேர்களை வச்சு கொடுப்பாங்க. அது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். இப்ப கருங்காலி டென்ட்ல இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி.
ஆமா ஆமா, யாரு பார்த்தாலும் கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு.
அது ஒரு காலத்துல கருங்காலினா என்னன்னே தெரியாது. அது ஒரு ரெண்டு பிரபலியம் போட்டதுனால அது இப்ப மிகப்பெரிய விலை வீழ்ச்சியும் அதிகமா இருக்கு. அது ரொம்ப டிமாண்டாவும் ஆகி போச்சு. கருங்காலி போட்டதுனால அவங்க மாதிரி நம்ம வந்துட முடியுமா? அப்படி அல்ல. அது ஒரு மூலிகை. கருங்காலின்றது வேற நாட்டுல விளையக்கூடியது. அது பல இடிகளையும் பல மின்னல்களையும் தாங்கி உள்ள கருப்பா மாறும். அதுல செய்யணும். ஒரிஜினல் கருங்காலின்றது 108 மணி 50,000 1 லட்சம் கூட வரும். இப்ப சாதாரணமா 5000 6000க்கு கிடைக்குது. அதுக்காக நான் அதை இல்லைன்னு நான் சொல்ல வரல. அது அவங்க அவங்க தனிப்பட்ட விருப்பம். சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தாய்த்தோ வேற விஷயமா கொடுக்குறாங்கன்னா உள்ள மூலிகை இருக்கும்.
ஓகே, மூலிகை தான் வச்சு தராங்க.
எதிர்மறை எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகைகள் இருக்கும்.
மூலிகை.
மூலிகைகளுக்கு அதிகமான சக்தி உண்டு. சரியா? அதுக்கு அதை பயன்படுத்துறதுதான். மற்றபடி இதுல ஆத்மாவை அடைச்சு கொடுத்துட்டேன், குட்டி சாத்தானை அடைச்சு கொடுத்துட்டேங்கிறது போய். குட்டி சாத்தானே
ஏன்னா அதை கட்டினா வந்து யாரும் அட்டாக் பண்ண மாட்டாங்க. அதாவது இந்த கெட்ட pilli soonyam வச்சிருக்கிறவங்க எல்லாம் அதை வச்சா வந்து பண்ண முடியாதுன்னு ஒரு செட்டு கொடுப்பாங்க. இன்னொருத்தங்க இதை வச்சிருந்தா அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
தன்னுடைய பாதுகாப்புக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். நானே தாய்த்து தயார் பண்றேன், நான் போய் அதை பில்டப் பண்ணக்கூடாது இல்ல. அதுக்குள்ள ஒண்ணுமே மை வைப்போங்க, மூலிகை வேறு வைப்போம், அவ்வளவுதான். அது போட்ட உடனே உங்களுக்கு மாற்றத்தை காமிக்கும்.
ஓகே.
ஓகே.
புரியுதா?
ம்.
ரெண்டாவது நம்பிக்கை. வேற என்ன உங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு கிராம பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசான அம்மா இருக்கும், 70-80 வயசு இருக்கும், உடம்பு சரியில்லாம இருக்கும். பையன் சொல்லுவார், இந்த டாக்டர்கிட்ட போலாமா அந்த டாக்டர்கிட்ட போலாமா சரியாயிடும், எங்கேயும் என்னை கொண்டு போகாத. பர்டிகுலர் அது ஏதாவது ஒரு பேர் சொல்லும், என்ன மணிகண்டங்கிட்ட கொண்டு போ, அவர் என்னை தொட்டு பார்த்தாலோ இல்லை எனக்கு ஏதாவது மாத்திரை மருந்து கொடுத்தாலோ குணமாயிடும். இது அளவு கடந்த நம்பிக்கை. அவர்கிட்ட போனா நமக்கு நோய் குணமாயிடும்.
ம்.
இது ஆரம்பத்தில இருந்து செட் செய்யப்பட்டாச்சு, புரியுதுங்களா?
சரியாயிடும். ஆமா.
ஆழ் மனசுல பதியப்பட்டாச்சு.
பதியப்பட்டு.
அது நோயை அவர்கிட்ட போயிட்டு வந்தோன்னா சரியாயிடும். வேற எந்த டாக்டருக்கு, அவரை விட பெரிய பெரிய டாக்டர் எல்லாம் இருப்பாங்க, ஏன்னா அவங்க மேலதான் இது நம்பிக்கை வைக்கலையே.
ம்.
அப்ப அந்த மாதிரி இவங்க தாய்த்து இந்த சாமியை போய் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம், அந்த விஷயம் அது ஒரு நம்பிக்கை தான், சரிங்களா?
ஓகே. ம்.
அந்த நம்பிக்கையும் நம்ம கொடுக்குற விஷயம் ரெண்டும் ஒன்னா சேரும் பொழுது வெற்றி நம்ம பக்கம்.
ம். ம். சரி. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். பொதுவா இந்த மாந்திரீகம் கையாளுறவங்க எல்லாருமே இந்த தாடி வச்சிருப்பாங்க, இவ்வளவு பெருசா தாடி வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய ஜடா முடியெல்லாம் வச்சிருப்பாங்க, பாக்குறதுக்கே கொஞ்சம் பயங்கரமா பயப்படுற மாதிரி இருப்பாங்க. ஆனா நீங்க அந்த மாதிரி எதுவுமே இல்லையே.
இல்ல இருந்து நான் தான் அந்த மாதிரி. நீங்க நான் நிறைய காணொலிகள்ல வந்துகிட்டு இருக்கேன். என்னை முந்தின காணொலியில பார்த்தா தெரியும், நானும் தாடி முடியோட இருந்த நான் தான்.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு 48 நாள் விரதம் இருந்து அங்க போனேன். அங்க நேர்த்தி கடன் செலுத்தினேன்.
ம்.
நான் வருஷத்துக்கு ஒரு தடவை முடி இறக்கிக்கிடுவேன், முடி இறக்கி பண்ணுவேன், அப்புறம் திரும்ப வளர விடுவேன்.
சரி சரி.
அதுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. நமக்கும் உண்டு அது முடி வளர்க்குறது.
சோ அப்படி இருக்கணுமா? மாந்திரீகர்னா அப்படிதான் இருக்கணுமா?
அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். அதுக்கு வந்து குருநாதர் வேதங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு பயிற்சியில இருக்கும் பொழுதோ இல்லை நம்ம ஒரு வித்தையை கத்துக்கும் பொழுதோ நகம் வெட்டக்கூடாது, சேவிங் பண்ணக்கூடாது, முடி வெட்டக்கூடாது.
ம்.
இது எதனால அப்படின்னா நம்ம அன்றாடம் சொல்லப்படுகிற வேத மந்திரம் நம்ம உடல்ல சாடுறதா ஒரு நம்பிக்கைப்படுது. அப்ப இது வந்து நம்மளுடைய நகம் வழியாவோ முடி வழியாவோ இது வெளியேறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அதனால அதெல்லாம் அங்கதான் போய் சேரும், முடியில தான் இது போய் சேரும். அதே மாதிரி ஒருத்தரை வந்து நம்ம ஏதாவது கெடுதல் காரியம் பண்ணணும்னா அவங்களுடைய தலைமுடி இல்லை அவங்களுடைய காலடி மண்ணு கேட்பாங்க.
ம்.
முடி ரொம்ப முக்கியம் வசியத்துக்கெல்லாம் முடி ரொம்ப.
அவங்கள வந்து கெடுக்கிறதுக்கு.
ஆமா, முடியில வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆ ஆ.
அதனால பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இந்த தாடி முடி நகங்கள்லாம் வச்சுக்கிறது வந்து நம்மளுடைய பவர் வெளியில போயிடக்கூடாது, அது வேஸ்டா போயிடக்கூடாதுன்னு ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய பெண்கள் வரக்கூடிய ஒரு தொழில் மாந்திரிகம்.
ம். ம்.
மாந்திரிகத்துல வந்து அதிகமா பெண்கள் தான் வருவாங்க. என் வீட்டுக்காரர் சரியில்லை, என் பசங்க சரியில்லை, எனக்கு இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லி அவங்க வருவாங்க. அவங்க வந்து இந்த மாந்திரிகர் ஏதாவது இப்ப வந்து நிறைய வந்துருச்சு, தப்பு தப்பா பண்றாங்க, போறாங்க வராங்க அப்படின்னு சொல்லி நிறைய கெட்ட பேருக்கு ஆளாகுது. ஒரு கால் இவங்க மேல அவங்க ஏதாவது எச்சைகள் பட்டு அந்த இடத்துல விபரீதமான விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுனால இவர் சாமியார் தோற்றத்துல இருப்பாங்க.
Okay okay. அந்த மாதிரி நடக்கணும்.
இது ஒரு மெயினான ரீசன்.
ம்.
இதுதான் ஒரு விஷயம். அவங்க மேல எந்த விதமான ஆசாபாசங்களும் வந்துடக்கூடாது, தன்னா மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, இவங்க அதுக்கு அது மாதிரி பேசினாலும் வரக்கூடாதுன்றதுனாலதான் அந்த தோற்றம் அழக மறைச்சு
வரக்கூடாது. ம். ம். ஒரு கவர்ச்சியான ஒரு இது வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக.
அப்படின்னு அழகா மறைச்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம்.
முடி வச்சிருந்தாதான், தாடி வச்சிருந்தாதான், சடாமுடி வச்சிருந்தாதான் அதர்வானம் பண்ண முடியும்னா இல்லை.
ஓகே.
ஒருத்தர் பிரபலியமா, அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, பாத்தீங்கன்னா சினிமா நடிகர் மாதிரி இருப்பார், ரொம்ப ஸ்மார்ட்டா ஃபேன் செட் எல்லாம்.
ம். ம்.
அவரு கொஞ்சம் பிரபலியமா இருக்காரு, நான் சொல்றது இல்லை.
ம். ம்.
அவருக்கும் செய்யற தொழிலுக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்.
பேண்ட் சட்டை தான் போடுவாரு, திருநீர் குங்குமம் எல்லாம் இட மாட்டாரு, சாமி கும்பிட மாட்டாரு.
ம் ம்
அவரை நான் சமீபத்துல ஒரு காணொலியில பார்த்தேன்.
ம்
அவர் ஒரு சினிமா நடிகர் சாயல்ல இருக்கார், ஸ்டைலாவே இப்படி வச்சு பேசுறது போறது அதே பாணியில பண்றாரு, மாந்திரிகம் பண்ணிட்டு இருக்காரு.
ம் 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 ஓகே, அவரும் மாந்திரிகம் தான் பண்றாரு. சரி, இப்ப நம்ம ஒரு விஷயம் பேசும்போது வசியம் அப்படின்ற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துனீங்க. நாங்களும் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம், ஒருத்தரை வசியப்படுத்துறதுன்னு. அதாவது பொதுவா அந்த மனைவிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த கணவன்கள் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு, இந்த காதலன் காதலிக்குன்னு, இதை தாண்டி இன்னொரு உறவுகளுக்காகவும் இந்த வசியம்ங்கிறத தப்பா உபயோகப்படுத்துறாங்க. உண்மையிலே வசியம்னு ஒருத்தர் அப்படி பண்ண முடியுமா? நம்ம யாரோ நமக்கு சம்மந்தம் இல்லாதவங்களை கூட நம்ம வந்து அந்த வசியம்ன்ற அந்த ஒரு விஷயம் பண்ண முடியுமா?
பண்ண முடியும், பண்ண முடியும். இந்த இப்பயும் என்னது இப்பயும் நாமிசிங்கமா என்னமோ ஒரு விஷயம் இருக்குப்பா.
ஹிப்னாட்டிசம்
அது அது வந்து எப்படி நீங்க அது ஒத்துக்க முடியும்? இப்போ வந்து உங்களை வந்து ஒரு 10-20 நிமிஷம் என் கண்ட்ரோல்ல நான் வச்சுக்கலாம். ஒரு விஷயத்த அது அந்த சொன்னீங்களே, எனக்கு அது வாயில வரல.
அதை எப்படி செய்ய முடியும்? ஹிப்னாட்டிசம்.
ஆமா, அது இப்படி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை சார்ந்ததுதான் வசியன்றது. ஒருத்தருடைய போட்டோ, ஒருத்தருடைய முடி, ஒருத்தருடைய காலடி மண், ஒருத்தருடைய துணி கிடைச்சிருச்சுன்னா அதை ஒரு கலையத்துல அதை வச்சு அது கூட அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை, இன்னும் மற்ற மைப்பொருள்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் உள்ள வச்சு மேலே வேடு கட்டி அதை ஒரு வாழலியில வச்சு ஏற்ற மாதிரி படைகள் போட்டு அவங்க பேரை டெய்லி உச்சரிக்கிறது. இப்ப நம்ம இதை பார்த்தா சரி சொல்லுமே, உஷாராணின்னு வச்சுங்க உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி உஷாராணி பிளஸ் இன்னாருக்கு வசியம் அதை சொல்லி முடிச்சு அங்கே பூ போடுவாங்க.
ம்
புரியுதுங்களா? உஷாராணி குமாருக்கு வசியம்னு வச்சுங்களா, அப்படி வச்சுங்க.
ம்
இதை நம்ம ஒரு 10,008 தடவையோ ஒரு 50,000 தடவையோ சொல்லும் பொழுது இந்த அதர்வன வேத மந்திரங்கள் பிரபஞ்சத்துல கலக்கும்.
ம் ம்
அது போய் அவங்கள சிம்டம்ஸ் பண்ணும். அப்ப அந்த குமாருன்றவங்களுக்கு ஃபோன் போடுவாங்க, பேசுவாங்க, வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. அப்படி இதை வந்து நிரூபிச்சே காமிச்சிருக்காங்கம்மா. இப்ப உங்களுக்கு முன்னாடி பஸ்ல இல்லை, இப்போ யதார்த்தமா ஒருத்தர் உட்காந்துருக்காங்க, யாருன்னே தெரியாது உங்களுக்கு. அப்படி வைங்க, அவங்க யாருன்னு தெரியாது.
ஆமா ஆமா.
நீங்க அவங்களுடைய செருமூலையில உங்களுடைய கண் விழிகளை சிமிட்டாம அவங்க என்ன பார்க்கணும் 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 பார்க்கணும்னாக்க இங்க இருந்து போற கதிர்வீச்சுகளை அவங்க சிம்டம்ஸ் யாரோ தொட்டது மாதிரி உணர்வு ஏற்படுமா, உடனே திரும்புவாங்களாம் சடனா.
ம் அப்படி கேள்விப்பட்டிருக்கோம் இந்த மாதிரி நடக்க வாய்ப்புகள் இருக்கு.
இதை நடத்தியே காமிச்சிருக்காங்க. இது உண்மை, நீங்க வேணா செஞ்சு பார்க்கலாம்.
ம் ம் ம்
இப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் அதுல செய்யப்படுறதுதான் வசியம்.
இந்த வசியத்துக்கு ஏதாவது காலகட்டம் இருக்கா? 45 நாள் வரைக்கும் தான் பலிக்கும், 2 மாசம் வரைக்கும் தான்.
அப்படி இல்லை, அது ஒவ்வொருத்தருடைய நேரங்காலத்தை பொறுத்து இருக்கு.
ம்
சீக்கிரமா நடக்கவும் வாய்ப்பு. சில பேருக்கு 7 நாள்ல நடக்கும், சில பேருக்கு 70 நாள் ஆகும், சில பேருக்கு
ம் இல்ல, வசியம் செஞ்ச பிறகு அது எத்தனை நாளைக்கு இவங்க வந்து அவங்க கிட்ட வசியமாவே இருப்பாங்க? 3 மாசத்துக்கு 6 மாசத்துக்கு அந்த மாதிரி இருக்கா? இல்ல லைஃப் டைம் ஒரு வாட்டி பண்ணிட்டாங்கன்னா லைஃப் டைம் இருப்பாங்களா?
வசியத்தோட மட்டும் நிறுத்த மாட்டாங்க. இப்ப முதல்ல வந்து வசியம் பண்ண சொல்றாங்க அப்படின்னா அந்த கிளைண்ட் வந்து ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுவாரு.
ம்
உங்கள்கிட்ட வந்துட்டு போனது பிறகு எனக்கு அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க, பேசிட்டாங்க, இந்த இடத்துல சந்திக்கணும்னு சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு கேட்பாரு. அப்ப இவங்க மருந்து கொடுப்பாங்க. புல்லாமணக்குன்னு சொல்லி ஒரு கிழங்கு ஒண்ணு இருக்கு, அது கூட இன்னும் ஒரு சில பொருள்கள்லாம் மிக்ஸ் பண்ணணும்.
ம்
நம்ம எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லிட்டா தவறா பயன்படுத்துவாங்க.
ம் ம்
அது கூட மிக்ஸ் பண்ணி இவங்க சம்பந்தப்பட்ட பொருள்கள், யூரின், எச்சி, பிளட்டு, அழுக்கு, இதெல்லாம் மிக்ஸ்
அவங்க கிட்ட இருந்து யாரை வசியப்படுத்தணுமோ அவங்களுடைய பொருள் கண்டிப்பா இருக்கணும்.
பொருள் இருக்கணும். பேரை மாத்திரம் வச்சு வசியம் பண்ணலாம்பாங்க, அது லேட் ஆகும்.
ம் அவங்க உபயோகப்படுத்துற பொருள் கண்டிப்பா இருக்கணும்.
பொருள் இருந்து வேர்வப்பட்ட பொருள்கள் இருக்கும். அப்படி இருந்தா பண்ணலாம்.
அவங்கள வந்து வசியப்படுத்திடலாம்.
வசியம் ஆனதுக்கு பிறகு இவங்க இடுமருந்து உள்ள கொடுப்பாங்க. இடுமருந்து கொடுத்ததுக்கு பிறகு ஒரு லைஃப் லாங் வரும்.
இடுமருந்துன்னா அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துருவாங்களா?
சாப்பிட கொடுப்பாங்க. Tea, coffee, cool drinks, cake, சாப்பாடுல எதுல வேணாலும் கொடுப்பாங்க.
சரி, அதை கொடுத்தாச்சுன்னா லைஃப் டைம் இவங்க அவங்களுக்கு வசியப்பட்டு அப்படியே இருப்பாங்க.
ஆமா, இவங்களுடைய பிளட்டு, எச்சில், அழுக்கு, யூரின் எல்லாத்தையும் அவங்க சாப்பிட்டுறாங்களே.
ஸோ ஓகே,
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தானே நம்ம கொடுக்குறோம்.
ஓகே
மெயினா பிளட்டை மிக்ஸ் பண்ணுவோம். மோதிர விரல்ல பிளட் எடுப்போம். ஒரு விரல் பிளட்டு அந்த ஊசியை வச்சு குத்தி ஒரு சொட்டு ரத்தம் எடுக்கிறது, அப்புறம் யூரின், அப்புறம் எச்சில், அப்புறம் அழுக்கு, இதெல்லாம் அந்த மருந்துல போட்டு மிக்ஸ் பண்ணி தான் இடுமருந்து கொடுக்குறது.
ஓகே. ஆ.
இதை ஒரு சில பேர் விவரம் தெரிஞ்சவங்க மருந்து எடுத்துருவாங்க.
ம்.
வயிற்று வலி கொடுக்கும்.
ஆமா, சில பேர் இந்த வயித்துல மருந்து மருந்து தங்கிடுச்சு, ரத்தத்தோட கலந்துடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையா?
அதை போய் ஆமா, அதை போய் எடுத்துருவாங்க. எடுத்துட்டா அப்புறம் அதோட வீரியம் குறைஞ்சிரும்.
ஓகே, அதை அப்படியெல்லாம் எடுக்க முடியுமா என்ன?
எடுக்கலாம்.
ஏன்னா மனுஷனுடைய இயற்கை என்ன படைச்சிருக்குன்னா, நம்ம என்ன சாப்பிடுறோமோ அது அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ வந்து வெளியேறிடும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
இல்லை, இப்போ நான் வந்து இல்லை, இது வந்து ஒரு ஒரு விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இந்த நம்ம ஒரு சில பேருக்கு புரியாம இருக்கிறதுனால ஒரு கருத்தை ஆழமா இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். ஏன் அப்படின்னா இது ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை.
ம்.
நான் இதை முந்தின காணொலியிலும் பேசியிருக்கேன். ஒரு உச்சத்துல இருந்த ஒரு நடிகர், அவருக்கு 2 பசங்க.
ம். ம்.
அந்த பசங்க பிறந்த உடனே அவர் சினிமா துறைக்கு வரல. அந்த மூத்தவர் என்ன பண்றாருன்னா வெளிநாட்டுல போய் ஒரு கம்பெனில மேனேஜரா இருக்காரு.
ம். ம்.
அப்போ வந்து அவருடைய சாதகத்தை எடுத்துட்டு போய் ஒரு சாதகம் பாக்குறவங்க கிட்ட கொடுக்குறாரு.
ம்.
அப்பாக்காரர் கொடுக்குறாரு.
ம். ம்.
கொடுத்த உடனே அந்த சாதகக்காரர் இவரை கணிச்சிட்டு சொன்னாராம், அந்த பையன் ஊருக்கு வந்துருவான் 1, சினிமாவுல டாப்ல இருப்பான் 2, மிகப்பெரிய அவார்டுகள்லாம் வாங்குவான் 3, சினிமா நடிகை தான் கல்யாணம் பண்ணுவான் 4, நல்ல உச்சத்துக்கு வந்துருவான்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
உடனே ஒரு கோவம் வந்துருச்சான்.
ம்.
ஐயா நீ உனக்கு எதுவும் சோசியசியம் பார்க்க தெரியுமா, நல்லா படிச்சிருக்கியா, சம்பந்தமே இல்லாம எங்க பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க, வெளிநாட்டுல போய் ஒரு மேனேஜரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், நீ சம்பந்தமே இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கோவப்பட்டுட்டு பார்த்ததுக்கு மட்டும் தட்சணை கொடுத்துட்டு வந்துட்டாராம்.
ம். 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 ம்.
15 வருஷம் கழிச்சு ஒரு ஃபங்க்ஷன்ல இந்த கருத்தை அவர் பதிவு பண்றாரு ஆழமா. நடிகர் சிவகுமார் சார் கார்த்தியை பத்தி பேசினது, அந்த சோசியர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி 15 வருஷத்துக்கு பிறகு நடக்கிற விஷயத்த கட்டத்தை பார்த்தே கணிக்கலாம்.
ஆமா, ஆமா. நாங்களும் கேள்வி நடந்துருச்சு அப்படின்னு. ம்.
புரியுதுங்களா? இதெல்லாம் உண்மை, ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதை நான் எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதகம் பார்க்கறதோ மாந்திரிகம் பண்றதோ அதிர்வனம் பண்றதோ பெருசில்லை.
ரொம்ப நன்றி. ம்.
யாரு எந்த கருத்தை எங்க சொல்றாங்கிறதான் விஷயம்.
Okay, okay.
அவர் இவர்கிட்ட மட்டும் அவருடைய சாதகத்தை பார்க்கல, 10-15 பேர்கிட்ட பார்த்திருக்காரு.
நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்காங்க. ஓகே.
சரிங்களா? இவரை மட்டும் பர்டிகுலரா 15 வருஷம் கழிச்சு பேசினதுக்கு இவர் சொன்னது. இப்ப நானா இருக்கட்டும், என்ன விஷயங்கள் அந்த தொழில் பண்றவங்க நிறைய பேர் இருக்கட்டும், யாரு எந்த கருத்தை எந்த வேலையை செய்யறாங்கிறதான் பொறுத்து.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அதுக்காக அந்த கருத்தை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணேன்.